நமச்சிவாயம். அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அப்போ நாம இன்னைக்கு கும்ப லக்கணத்துக்கு மாரகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கும்ப லக்கணம்ங்கிறது சரலக்கணம்ங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்தது. பொதுவாக சரலக்கணத்துக்காரங்களுக்கு மூணாம் இடம் எட்டாம் இடம் வந்து மாரகஸ்தானமாகும். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமே இவங்களுக்கு வந்து பாதகத்தை கொடுக்கக்கூடிய பாதகஸ்தானமாயிரும். ஸோ இங்கே கும்ப லக்கணத்துக்கு மூணாம் இடத்துக்குரிய அதிபதி வந்து செவ்வாய். அதாவது மூணாம் இடம்ங்கிறது ஒரு தைரியஸ்தானம், பத்தாம் இடம்ங்கிறது இவங்களுடைய தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாயே இவங்களுக்கு வந்து மாரகாதிபதிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து அடைஞ்சிரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான புதனே எட்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியமா வர்றதுனால இங்க புதனே இவங்களுக்கு வந்து நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகமாகவும் இவங்களுக்கு தீயதை செய்யக்கூடிய ஒரு கிரகமாகவும் அமைஞ்சிரும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு மூணாம் இடத்துக்குரிய செவ்வாயும் எட்டாம் இடத்துக்குரிய புதனும் மரணமோ இல்லை மரணத்துக்கு சமமான கஷ்டங்களையோ அவங்களுடைய திசையோ புத்தியோ காலங்களில் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஜாதகத்துல இருக்கிறதுல நல்ல சுப ஸ்தானமான ஒன்பதாம் இடம், இங்க வந்து சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துக்குரிய, அதாவது சுகஸ்தானத்துக்குரிய நாலாம் இடம், அதே மாதிரி பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனே இவங்களுக்கு பாதகம்ங்கிற ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். சரி, பாதக ஸ்தான ஸ்தானாதிபதி இல்லை பாதகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டுக்கு உண்டான காரகத்துவம், அதாவது நாலாம் இடத்துக்கு உண்டான பலனையோ இல்லை ஒன்பதாம் இடத்துக்குரிய பலனையோ கொடுத்து கெடுக்கிறதோ இல்லை கொடுக்காம கெடுக்கிறதா தான் நம்ம வந்து பாதகம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரனே இங்க பாதகாதிபதிங்கிற ஒரு அந்தஸ்தை வந்து அடைஞ்சிரும். சரி, இங்க கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு மாரகாதிபதியான செவ்வாயோ இல்லை புதனோ அதே மாதிரி பாதகாதிபதிங்கிற சுக்கிரனோ ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒவ்வொருத்தருக்குள்ள அவங்களுக்குள்ள வந்து நெருங்கிய சேர்க்கையோ இல்லை பார்வையோ இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படின்னா என்ன அர்த்தம்? புதனும் செவ்வாயும் நெருங்கிய சேர்க்கையோ இல்லை புதனும் சுக்கிரனும் நெருங்கிய சேர்க்கையோ இல்லை செவ்வாயும் சுக்கிரனும் நெருங்கிய சேர்க்கையோ இல்லை பார்வையோ இல்லாம இருக்கிறது நல்லது. அதுபோல இவங்க வந்து மற்ற கிரகங்கள், முக்கியமா தீய கிரகமான ஆறாம் இடத்துக்குரிய சந்திரன், அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்குரிய சனியோடையும் ரொம்ப நெருங்கிய தொடர்புல இல்லாம இருக்கிறது வந்து நல்லது. ஆக மாரகாதிபதி செவ்வாய், அதே மாதிரி மாரகாதிபதி புதன், அதே மாதிரி பாதகாதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கிய சேர்க்கை இல்லாமையும் அதே மாதிரி பார்வை இல்லாமையும் அதே மாதிரி மற்ற கிரகங்களுடைய நெருங்கிய தொடர்பும் இல்லாமல் இவங்க வந்து நல்ல இடமான, அதாவது கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு லக் ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், அதே மாதிரி ஏழாம் இடம், இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இது போன்ற நல்ல இடங்கள்ல இவங்க இருந்தா கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு மாரக தசை, அதாவது செவ்வாயுடைய திசையிலேயோ இல்லை புதனுடைய திசையிலையோ இல்லை பாதகாதிபதியான சுக்கிரனுடைய திசையிலையோ இவங்களுக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து ஏற்படாது. அந்த காலகட்டங்களில் இவங்களுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாவே வந்து இருக்கும். ஸோ பொதுவாக மாரகாதிபதி பாதகாதிபதி ரொம்ப நெருங்கின சேர்க்கை அவங்களுக்குள்ளேயும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்ற கிரகங்களோடையும் வந்து ரொம்ப நெருங்கின தொடர்பில் இல்லாமல் இருக்கிறது வந்து நல்லது. நல்ல வீட்டில் இருக்கிறது இன்னும் நல்லது. இது போன்ற மேலும் பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எங்கள் அஸ்ட்ரோ சேனலுக்கு உங்கள் ஆதரவை தொடர்ந்து வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.